பாண்டியன் ஸ்டோர்ஸோட வர வார ப்ரோமோ வந்திருக்கு. தனக்குள்ளேயே எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்த சரவணன் மயில கொஞ்சம் கொஞ்சமா சீண்டுனதுல பூகம்பம் மாதிரி நடுங்கி எரிமலை மாதிரி வெடிச்சு எல்லாத்தையும் கொட்டி முடிச்சிடுறாரு. இதை கேட்டு குடும்பமே அதிர்ந்து போய் நிக்குது. ப்ரோமோவில் பாண்டியன் மயிலுகிட்ட கேக்குறாரு, நீ ஃபோன் பண்ணி உங்க அம்மா அப்பாவை வர சொல்றியா இல்ல நான் வர சொல்லட்டுமான்னு கேக்குறாரு. இங்க இவ்வளோ பெரிய கச்சேரி நடந்துட்டு இருக்க மயிலு சத்தம் இல்லாம ரூம்குள்ள இருந்தவங்க இதை கேட்டு வெளியே வர்றாங்க. மயிலு வழக்கம் போல ஒண்ணுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்க பாண்டியனை அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஃபோன் பண்றாரு. நீங்களும் உங்க சம்சாரமும் உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்ல அதுங்க ரொம்ப சந்தோஷமா கிளம்பி வருதுங்க. வந்ததும் வராததுமா கோமதி நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி கேக்குறாங்க, மனுஷ ஜென்மங்களா நீங்கல்லான்னு. அவங்க அதிர்ந்து போய் பார்க்க தூ அப்படின்னு முகத்துல துப்பாத குறையா துப்பி முடிக்கிறாங்க கோமதி. மீனா, செந்தில், குழலின்னு எல்லாருமே வந்துடுறாங்க வீட்டுக்கு. பாக்கியமும் அதிர்ந்து போய் பார்க்க, என்ன ஃப்ராடு குடும்பமா இருக்கீங்க அப்படின்னு குழலி கோவமா கேட்க, இதுக்கெல்லாம் நான் அசந்தா பாக்கியமே இல்லைங்கிற மாதிரி நாங்க அப்படி என்ன ஏமாத்திட்டோம்னு கேக்குறாங்க பாக்கியம். இவ என்ன படிச்சிருக்கான்னு கோமதி கேட்க, மானம் கெட்ட மாணிக்கம் எங்க பொண்ணு MA degree படிச்சிருக்காங்கிறாரு வீரமா. கோல்டு மெடல்லாம் வாங்கியிருக்கான்னு அவரு சொல்ல மறுபடியும் வெறியாயிடுறாரு சரவணன். அங்க இருக்க ஸ்டூலை தூக்கி அவர் தலையில போடுறதுக்கு வேகமா கிளம்பிடுறாரு. ஏதோ சாதாரணமா டீல் பண்ணிடலாம்னு நினைச்ச பாக்கியமும் மாணிக்கமும் பயந்து நடுங்க, ஐயோ நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லையே, நம்ம அம்மா அப்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு மயில பதறாங்க. உங்க பொண்ணு 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான்னு எங்க எல்லாருக்கும் உண்மை தெரியுங்க, அதுவும் இல்லாம சரவணனை விட 2 வயசு பெரியவங்க அப்படின்னு கோமதி ஒவ்வொரு அஸ்திரத்தையா தூக்கி வீசுறாங்க. இன்னும் நகை விஷயம் பெண்டிங் இருக்கு, மானங்கெட்ட மாணிக்கத்தோட திருட்டு விஷயம் பெண்டிங் இருக்கு, தேவையில்லாம பழி சுமக்கிற பழனியோட மனசாட்சி அங்க இருக்கு. இதெல்லாம் அடுத்தடுத்து வரும்னு எதிர்பார்க்கிறோம். அவ்வளவுதான், பாண்டியன் மயில அவங்க குடும்பத்தை மொத்தமா அங்க இருந்து வெளியே அனுப்ப முயற்சி பண்றாரு. மாமா மாமா வேண்டாம் மாமா அப்படின்னு மயிலு கெஞ்சிட்டு இருக்க, உன்னால என் பையன் சரவணன் பட்ட கஷ்டம் எல்லாம் போதுமா அப்படிங்கிற மாணிக்கம் கொஞ்சம் கூட யோசிக்காம மயில உங்க வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போயிடுங்கன்னுறாரு. எப்படியோ நம்மள மன்னிச்சு ஏத்துக்குவாங்கன்னு எதிர்பார்த்த மயிலு அப்படியே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. வீட்டுல இன்னொரு பொண்ணு கல்யாணம் ஆகாம வேற இருக்கா, இவளையும் அங்க கூட்டிக்கிட்டு போய் வச்சு என்ன பண்றது அப்படின்னு பாக்கியமும் மாணிக்கமும் திடுக்குன்னு பாக்குறாங்க. அடுத்து மயிலோட நிலைமை என்ன, பாக்கியமும் மாணிக்கமும் என்ன செய்ய போறாங்கன்னு வர வர எபிசோட்ல பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.